தேவர்களை வதைத்த சூரனுக்கு பாடம் கற்பிக்கும் திருவிழா. கொள்ளை அடித்த திருடனுக்கு பாடம் புகட்டும் திருவிழா. முருகனுக்கு தாய் பார்வதி வேல் எடுத்துக் கொடுத்தார். வன்னியராஜாவுக்கு பேச்சித்தாய் ஆசை கொடுத்தார். அங்கே வேல், இங்கே அரிவாள். எதிர்த்து போரிடுகிறான் சூரன். மண்டியிட்டு விழுகிறான் திருடன். மனம் வருந்தி மயிலும் வேலுமாக உருமாறி சரணடைகிறான் சூரன். மனம் திருந்திய கள்ளனை சாமி ஆக்கி தஞ்சம் கொடுக்கிறார் ஐயனார். கடற்கரையில் சூரசம்ஹாரம், தேரிக்காட்டில் கள்ளர் வேட்டு. பகை முடிக்க களத்தில் குதிக்கிறார் முருகப்பெருமான். நீதியை நிலைநாட்ட பரிவார தெய்வங்களை களத்தில் இறக்குகிறார் கற்குவாலையன்.